மகா சிவராத்திரி வழிபாடு என்பது ஆன்மீகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாகுங்க. இதை யார் வேணும்னாலும் கடைபிடிக்கலாங்க. அவர் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்றபடி நிச்சயமாக பலனானதே கிடைக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்களுடைய சிவ வழிபாட்டு முறைகள், உங்களுடைய ராசிக்கு ஏற்ற சிவாலயம் போன்றவற்றை தெரிந்து கொண்டு மகா சிவராத்திரி நாளில் வழிபட்டீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்க. மகா சிவராத்திரி விரதம் இந்த வருஷம் பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்குது. இந்த நாளில் பொதுவாகவே அனைவரும் சிவன் பெருமானை வழிபட வேணும் அப்படின்னாலும் கூட சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற 12 ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு சென்று எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும், உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. 12 ராசிக்காரர்களும் மகா சிவராத்திரி நாளில் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாங்கன்னா அவங்களுக்குரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 12 ராசியில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசியாகும். இந்த மேச ராசிக்காரங்க திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வணங்குவது நன்மையை கொடுக்குங்க. ரிஷபராசிக்காரங்க திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் இல்லைன்னா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாங்க. சிவன் மற்றும் நந்தி இருவரையும் சேர்த்து அடி பிரதட்சணம் செய்து மகா சிவராத்திரி நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். நீங்கள் வழிபடும்போது ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சராஷ்டிர மந்திரத்தை இடைவிடாமல் உச்சரிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசியாகும். இந்த ராசிக்காரங்க சிதம்பரம், திருச்செங்கோடு, காளகஸ்தி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. சிவ மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை அன்றைய நாளில் சொல்லுவது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சிவனுக்கு மோர் இல்லைன்னா கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்வதும் பஞ்சராஷ்டிர மந்திரத்தை சொல்வதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. கடகராசிக்காரங்க வேலூர் ஜலகண்டேஸ்வரர், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர், திருக்கடையூர் போன்ற தலங்களுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்யலாங்க அன்றைய நாளில். இல்லைன்னா நீங்களே அபிஷேகம் செஞ்சு கூட வழிபடலாங்க. கோவிலுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. பால் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க.
12 ராசியில் நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசியாகும். இந்த ராசிக்காரங்க திருவண்ணாமலை, சிதம்பரம் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று மகா சிவராத்திரி நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அருணாச்சலேஸ்வரரை நினைத்து 5 தீபங்கள் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. பாலில் சிவப்பு சந்தனம் கலந்து சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டாங்க அப்படின்னா அளவில்லாத பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசிக்காரங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோவிலுக்கு சென்று சிவராத்திரி நாளில் வழிபடுவது சிறப்பாகுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அடிப்பிரதர்சனம் செய்து நீங்கள் வழிபடலாம். கோவிலுக்கு தேவையான பொருட்களை, அதாவது பூஜைக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. 12 ராசியில் நம்ம ஏழாவதாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசியாகும். இந்த ராசியை சேர்ந்தவங்க மதுரை மீனாட்சி சொக்கநாதர், சிதம்பரம் இல்லைன்னா காளஹஸ்தி கோவிலுக்கு சென்று வழிபடலாங்க. நீண்ட தூர பயணம் சென்று இறைவனை தரிசிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாடி நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு அளவில்லாத பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சிவனுக்கு பாலபிஷேகம் செய்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. 12 ராசியில் எட்டாவதாக வரக்கூடிய ராசி விருச்சக ராசியாகும். இந்த ராசியை சேர்ந்தவங்க திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு சென்று மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவராத்திரி நாளில் கோவிலை சுத்தம் செய்வது, பக்தர்களுக்கு நீர் வழங்குவது போன்ற உளவார பணிகளை செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் அன்றைய நாளில் வெல்லம் கலந்த நீரை சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபடுவது உங்களுக்கு அளவில்லாத நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்குங்க. சகல சௌபாக்கியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரங்க திருப்பரங்குன்றம் சிவன், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் போன்ற கோவிலுக்கு சென்று வழிபடுவது உன்னதமில்லாத பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க. 5 தீபம் ஏற்றி அன்றைய நாளில் வழிபட்டுட்டு வந்துருங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகளானது நடக்க போகுதுங்க. பஞ்சராஷ்டிர மந்திரத்தை மனதார அன்றைய நாளில் சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மகர ராசிக்காரங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடலாங்க. கோவிலுக்கு நடந்து சென்று எண்ணிக்கையை கணக்கிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலனும் எதிர்பார்க்காமலும் சிவன் வலம் வந்து பாடல்களை பாடி வழிபட வேணுங்க. அபிஷேகம் செய்வது, பூஜை பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. 12 ராசியில 11வதாக வரக்கூடிய ராசி கும்பராசி ஆகும். இந்த ராசியை சேர்ந்தவங்க காளஹஸ்தி, சிதம்பரம் போன்ற கோவில்களுக்கு சென்று அன்றைய நாளில் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. சிவபெருமானை நினைத்து மனதிற்குள்ள அவருடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேணுங்க.
அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு இளநீரை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சிவபெருமானுடைய அருளானது உங்களுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 12 ராசியில் 12வதாக வரக்கூடிய ராசி இந்த மீன ராசியாகுங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க வேலூர் ஜலகண்டேஸ்வரர், வேதாரண்யம், திருவானைக்காவல், ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பக்தர்களுக்கு நீர்மோர் கொடுப்பது, கோவிலில் உங்களால் முடிந்த தொண்டு பணிகளை செய்வது சிறப்பான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்குங்க. சிவபெருமானுடைய அருளையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குங்குமப்பூ கலந்த பாலில் அபிஷேகம் செய்வதும் பஞ்சாஷ்டிர மந்திரத்தை சொல்வதும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மகா சிவராத்திரி நாளில் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க உணவில் வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்ப்பதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அசைவ உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்றவற்றை தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. யாரிடமும் அன்றைய நாளில் சண்டை போடுவது, கோபமாக பேசுவது, கடுஞ்சொற்களை பேசுவது கூடாதுங்க. மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவதும் அரட்டை அடிப்பதும் விரதத்தினுடைய பலனை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அன்றைய நாளில் விழித்திருக்க வேணும் என்பதற்காக சினிமா பார்ப்பது, செல்போனில் கேம் விளையாடுவது கூடாதுங்க. மகா சிவராத்திரி நாள் முழுவதுமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். உடலை மிகவும் வருத்தியபடி கடுமையான வேலைகளை தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. வழிபாட்டின் போது கருப்பு நிற உடைகளை அணிவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மனதாலும் உடலாலும் எந்த ஒரு தீய எண்ணத்திற்கும் செயலுக்கும் இடம் கொடுக்கக்கூடாதுங்க. மகா சிவராத்திரி நாளில் இரவு மட்டுமல்ல, அதற்கு அடுத்த நாளும் மாலை 6 மணி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் தூங்கக்கூடாதுங்க. இரவு கண் விழிக்க முடியாதவங்க குறைஞ்சபட்சம் அடுத்த நாள் அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். மகா சிவராத்திரி விரதம் இருந்து முறையாக சிவ பூஜை செய்து வழிபட முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேணுங்க. விரதங்கள்லேயே ரொம்பவே உன்னதமான விரதமாக சொல்லக்கூடியது மகா சிவராத்திரி விரதமாகும். இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க முழு உபவாசமாக இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முடியாதவங்க ஒருவேளை உணவோடு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க சிவ நாமவழி, சிவ அஷ்டோத்திரம் மற்றும் சிவ துதிகளை சொல்லி வில்வ இலைகளால் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபட வேணுங்க. இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் கண் விழித்திருந்து சிவ பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இரவு முழுவதும் நம்ம தூங்காமல் முழித்திருக்க வேணுங்க. அப்படி முடியாதவங்க அர்த்தஜாம பூஜையிலாவது கலந்து கொண்டு வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும்.
இந்த வருஷம் மகா சிவராத்திரி 15/2/2026 ஆண்டு கொண்டாடப்பட இருக்குதுங்க. சிவராத்திரி வழிபாடு 15ஆம் தேதி மாலையில் தொடங்கி அடுத்த நாள், அதாவது 16ஆம் தேதி காலை வரை இருக்குதுங்க. மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவங்க சிவராத்திரி நாள் அதிகாலையிலேயே எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுடைய படத்துக்கு சிவ பூஜை செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வருவது சிறப்பானதாகுங்க. முடியாதவங்க சிவாலயங்களுக்கு சென்று 4 காலங்களில் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜைகள் மற்றும் அபிஷேகங்களை கண்டு மகிழ்ச்சி அடையலாங்க. அதுவும் முடியாதவங்க மகா சிவராத்திரி நாளில் வீட்டிலேயே அமர்ந்து சிவ சிந்தனையோடு பக்தியோடு சிவ மந்திரங்களை சொல்லப்படி சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.